METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். சேட்டாவை யாரும் தொந்தரவு செய்யாதீர்கள், சஞ்சு சாம்சனை கலாய்த்த கேப்டன் சூர்யகுமார். இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நடைபெறவுள்ளது. இதற்காக இந்திய வீரர்கள் திருவனந்தபுரம் விமான நிலையம் வந்தடைந்த போது கேப்டன் சூர்யகுமார் யாதவ் சஞ்சு சாம்சனை பார்த்து ஜாலியாக கமெண்ட் அடித்த வீடியோ தற்போது இணையத்தில் பரவி வருகிறது. ஏற்கனவே மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணி தொடரை கைப்பற்றிவிட்டது. இந்த நிலையில் கடைசி போட்டி சனிக்கிழமை நடைபெறுகிறது. கேரளாவைச் சேர்ந்த சஞ்சு சாம்சன் தனது சொந்த ஊருக்கு வருவதால் விமான நிலையத்தில் அவருக்கு தனி வரவேற்பு அளிக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் சஞ்சு சாம்சனை சூழ்ந்து கொண்ட போது கேப்டன் சூர்யகுமார் யாதவ் தயவு செய்து வழிவிடுங்கள், சேட்டாவை யாரும் தொந்தரவு செய்யாதீர்கள் என்று சத்தமாக கூறினார். மலையாளத்தில் சேட்டா என்றால் அண்ணன் என்று அர்த்தம். கேப்டன் சூர்யகுமார் யாதவ் இப்படி கூறியதை கேட்டு சஞ்சு சாம்சன் வெட்கத்துடன் சிரித்துக்கொண்டே சென்றார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் ரசிகர்களால் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. இந்திய அணி வீரர்கள் இப்படி ஜாலியாக இருந்தாலும் சஞ்சு சாம்சனின் கிரிக்கெட் வாழ்க்கை தற்போது இக்கட்டான நிலையில் உள்ளது. இந்த தொடரில் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வழங்கப்பட்டும் கடந்த நான்கு போட்டிகளில் அவர் மொத்தம் நாற்பது ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். கடந்த பதினைந்து போட்டிகளில் சொற்ப ஒரு அரை சதம் மட்டுமே அடித்திருக்கிறார். சொந்த மண்ணில் நடைபெறும் இந்த போட்டியிலாவது அவர் ஜொலிப்பாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அதே சமயம் அணியின் நலன் கருதி அவரை நீக்க வேண்டும் என்ற குரல்களும் ஒலிக்க தொடங்கியுள்ளன. இதுகுறித்து பேசியுள்ள முன்னாள் விக்கெட் கீப்பர் பார்த்திவ் பட்டேல், கடைசி போட்டியில் சஞ்சு சாம்சனை நீக்கிவிட்டு இஷான் கிஷனை சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அவர் கூறுகையில், நான் மட்டும் இந்திய அணி நிர்வாகத்தில் இருந்திருந்தால் கடைசி போட்டியில் சஞ்சு சாம்சனுக்கு பதில் இஷான் கிஷனை தான் தேர்வு செய்வேன். இஷான் கிஷன் சுமார் இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு அணிக்கு திரும்பியுள்ளார். உள்ளூர் போட்டிகளில் அவர் சிறப்பாக செயல்பட்டுள்ளார். உலகக்கோப்பையில் இஷான் கிஷன் தான் விக்கெட் கீப்பராக செயல்பட போகிறார் என்றால் அவருக்கு போதிய வாய்ப்புகளை வழங்க வேண்டும். அது சஞ்சு சாம்சனின் சொந்த ஊராகவே இருந்தாலும் உலகக்கோப்பைக்கான பயிற்சியே முக்கியம். எனவே கடைசி போட்டியில் இஷான் கிஷனை துவக்க வீரராகவும் விக்கெட் கீப்பராகவும் களமிறக்குவதே சரியான முடிவாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் காயத்திலிருந்து குணமடைந்து வரும் திலக் வர்மா உலகக்கோப்பைக்கு முன் அணிக்கு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் வந்தால் அணியில் இடம் கிடைப்பது இன்னும் கடினமாகிவிடும். எனவே இப்போதே ஒரு நிலையான விக்கெட் கீப்பரை தேர்வு செய்ய வேண்டும் என்பதே பார்த்திவ் பட்டேலின் வாதமாக உள்ளது. சொந்த மண்ணில் சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அல்லது இஷான் கிஷன் களமிறங்குவாரா என்பது நாளை தெரியும். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.